எழுச்சி தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் திருமுகங்களை காண வந்துவிட்டார். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்துவிட்டார். பானை பானை வெற்றியின் சின்னம் பானை.
திரும்ப திருவாக்கு தம்பி தம்பி கொஞ்சம் வா, பொறுத்துங்க. அடுத்த ஊர் நிறைய இருக்கு.
என்னப்பா என்ன செய்யணும், என்ன செய்யணும்?
எல்லாம் அமைதியா கொஞ்சம் வழி விடுங்க. அண்ணனை கொஞ்சம் வழி விடுங்க. கொஞ்சம் இறங்கு. மேல இருக்கிறவங்களாம் கீழே இறங்குப்பா. ஏன் இவ்வளவு பேர் ஏறிக்கீங்க மேல? கொஞ்சம் நிறுத்துப்பா, நிறுத்துப்பா, நிறுத்துப்பா. அப்படியே நிறுத்திக்கப்பா, அப்படியே நிறுத்திக்கப்பா. நீங்க அப்படியே ரிவர்ஸ் அப்படி வந்துருங்க. இதுல வந்து
அண்ணா திவாகர், அப்படியே யூட்டர்ன் அடிச்சுக்கலாம்.
அண்ணா என்ன இருண்ணா, இப்போ கொஞ்ச நேரம் மூவ் பண்ணும்.
ஓல்டே நிறுத்து திவாகர், நிறுத்து திவாகர், அப்படியே நிறுத்து, அப்படியே நிறுத்து.
நான் அப்படியே கொஞ்ச நேரம் நிறுத்துனா என்ன கொடி போட்டாங்க.
போலாம் போலாம். அண்ணா அண்ணா ரிவர்ஸ் வர சொல்லுங்க அண்ணா. அண்ணா தமிழ் அண்ணா ரிவர்ஸ் வர சொல்லு, ரிவர்ஸ் வர சொல்லு. திவாகர், அம்பேத்கர்.
இருண்ணா, இங்க பின்னாடி பாருங்க, இடி. இங்க பின்னாடி போக முடியலண்ணா, இங்க பின்னாடி கல் இருக்குண்ணா. பின்னாடி கல் இருக்குண்ணா. இருங்க, ஆள் அனுப்புறேன்.
எல்லாம்
அண்ணா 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 அவர்கிட்ட போன வெள்ளரிக்காய், அவர்கிட்ட போய் வெள்ளரிக்காய், அவர்கிட்ட வெள்ளரிக்காய் கொடுக்குறாரு பாருங்க. வெள்ளரிக்காய் கொடுக்குறாரு பாருங்க. அவராண்ட போங்க, அவராண்ட போங்க.
அந்த மனசுக்கு தான் சார் கடவுள்.
புறா புறா டே
புரியுதா? உள்ளார பொண்ணு உள்ளாரையா? உள்ளார ஒண்ணுமே தெரியல. வெளியே வர உங்களுக்கு வந்தது. உள்ளார கிடைச்சதா? உள்ளார கிடைச்சதானா? வெளியே எடுத்தேன். வெளியே அந்த அவரு அந்த ஹைட்டா இருக்காரு அவரு.
அருள்மொழிதேவன் கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. நிறுத்துப்பா, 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 நிறுத்துப்பா. வாங்க, இங்க வாங்க, கிட்ட வாங்க, முன்னாடி வாங்க. ஒரு நிமிஷம் முன்னாடி வாங்க. எல்லாம் நிழல்ல நிக்கலாம். ஒரு நிமிஷம் முன்னாடி வாங்க. நமது சின்னம், நமது சின்னம், அருள்மொழிதேவன் மக்களின் சின்னம், அருள்மொழிதேவன் மக்களின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பொதுமக்களே, உங்களுடைய எழுச்சி மிகுந்த வரவேற்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. 1980லேயே 40-44 ஆண்டுகளுக்கு முன்பே புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவச் சிலையை நீங்கள் நிறுவியிருக்கிறீர்கள். அந்த உணர்வை நான் பாராட்டு. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் பேசிட்டு இருக்கேன், ஒரு நிமிஷம் இருங்க. இந்த உணர்வை நான் பாராட்டுகிறேன். அதனால்தான் உங்க உணர்வை மதித்து கீழே இறங்கினேன். கால் ரெண்டு வீங்கி போயிருக்கு, யானைக்கால் மாதிரி ஏறி இறங்க முடியல. அதனால்தான் முத்துப்பெருமாள் சொன்னாரு, வேண்டாம் அப்படியே பேசிட்டு போகணும்னு. ஆனா நம்ம தம்பிங்க வந்து ரொம்ப உணர்ச்சி ஏற்பட்டு என்னை இறங்கி ஆகணும்னாங்க. இறங்கினேன். இந்த தேர்தலில் நம்ம போன முறை வெறும் 3000 ஓட்டுல தான் ஜெயிக்க முடிஞ்சது. அதுவும் நான் கவுண்டிங் சென்டர்ல போகலன்னா மாத்தி அறிவிச்சிருப்பாங்க திருமாவளவன் தோல்வின்னு.
அதுக்கு காரணம் என்னன்னா, ஒவ்வொரு வீட்லயும் 3 ஓட்டு 4 ஓட்டுல 2 ஓட்டை மாத்தி போட்டதுதான். 2 திருமாவுக்கு போட்டேன், 1 வந்து அவங்களுக்கு போட்டேன் அப்படின்னு. அந்த தடவை தயவு செய்து அப்படி இருக்கக்கூடாது. இந்த தேர்தல் ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு தேர்தல். அதாவது மோடியை வந்து எதிர்க்கணுங்கிற கருத்தை முதல்ல விதைச்ச இயக்கமே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். 10 வருஷமா நம்ம இதை தொடர்ந்து பேசுறோம். அகில இந்திய அளவுல எல்லா தலைவர்களையும் சந்திச்சு நானே போய் நேர்ல பார்த்து பேசியிருக்கிறேன். மேடைகள்ல என்ன பேசணும் அதான் இப்ப உங்கள்ட்டையும் பேசுறேன். இந்த அரசாங்கம் நமக்கு எதிரான அரசாங்கம். அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறியக்கூடிய மிக மோசமான ஒரு அரசாங்கம். விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பின்மை எல்லாம் ஒரு பக்கம் போனா கூட அம்பேத்கர் எழுதின சட்டம் தான் இந்தியாவுக்கு தலையெழுத்து. எப்படி ஒவ்வொரு மனுஷனுக்கும் தலையெழுத்து இருக்குன்னு நம்ம சொல்றோமோ அந்த மாதிரி ஒரு தேசத்துக்கு தலையெழுத்து இருக்கு. அந்த தலையெழுத்தை எழுதின கடவுள் புரட்சியாளர் அம்பேத்கர், அவர் தான் எழுதினார். அந்த சட்டத்தை தூக்கி எறிய துடிக்கிற ஒரு கும்பல் தான் RSS கும்பல், பிஜேபி. அதனால அவங்க அரசை வீழ்த்தணும்னு தான் அண்ணன் தளபதி அவர்கள் ராகுல் காந்தியோடு சேர்ந்து இந்த வியூகத்தை வகுத்திருக்கிறாரு. நாமும் இந்தியா கூட்டணியில ஒரு கட்சி. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் அது விடுதலை சிறுத்தைகளுக்கும் பெருமை. எனவே இந்த தேர்தலில் சிதம்பரத்திலும் விழுப்புரத்திலும் பானையில ஜெயிச்சிட்டோம்னா 2026 பானை நமக்கு முன்கூட்டியே கிடைச்சிரும், சொந்த சின்னமா கிடைச்சிரும், அங்கீகாரம் கிடைச்சிரும். அதனால அங்கீகாரம் பெறதுக்காக எல்லா ஓட்டும் பானையில போடணும். மோடி அரசை வீழ்த்துறதுக்காக எல்லா ஓட்டும் பானையில போடணும். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். குழந்தைக்கு அப்புறம் பேர் வைக்கிறேன், அப்புறம் பேர் வைக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. நமது சின்னம் அருள்மொழிதேவன் மக்களின் சின்னம். எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. போப்பா, நன்றி சொன்னா வண்டி எடுங்க டக்குன்னு. இன்னும் 40 ஊராட்சி போகணும். குழந்தைங்க குழந்தைங்க குழந்தைங்களுக்கு கை கொடுக்குறேன். குழந்தைங்க கை கொடுத்தா நீங்க பிடிச்சுக்கிறீங்க.
அண்ணா அண்ணா
யாரோ ஒரு அம்மா குழந்தை எடுத்துட்டு வச்சு போயிருச்சு.
அண்ணா அண்ணா, right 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 right.
Bus stop, bus stop. Right. இந்த ஃபண்டில் நம்ம ஜெயிச்சு வந்தோம்னா கட்டாயமா முதல் ஃபண்டிலே எங்க பஸ் ஸ்டாப் வந்துடும். என்ன உன் பேர் என்ன? உன் பேர் என்னடா? Right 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 right. எடுங்க தம்பி, வண்டியை மூவ் பண்ணுப்பா. அருண்மொழி தேவன் மக்களின் சின்னம் பானை, பானை, பானை. நமது சின்னம், நமது சின்னம். நன்றி.
டூ வீலர் போங்கப்பா தம்பி. ஏன்பா டூ வீலர் இந்த மாதிரி பண்றீங்க? கொஞ்சம் போங்க. நீங்க போனீங்கன்னா நாங்க வர முடியும்.